Hello friends, இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சூப்பரான 5 ஷாப் பிஸ்னஸ் ஐடியா, அதாவது நீங்கள் கடை வைத்து நடத்தக்கூடிய 5 தொழில்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த 5 தொழில்கள் நீங்கள் வந்து கடை வைத்து நடத்தி நல்ல லாபம் பார்க்கலாம். அது என்னென்ன ஷாப் பிஸ்னஸ் ஐடியா என்பதை பற்றி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து வீடியோவை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற அந்த ஷாப் பிஸ்னஸ் ஐடியா என்னென்னா மேன்ஸ் கிளாத் ஷாப். அதாவது ஆண்களுக்கான அந்த துணிகளை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பு. இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் மாதத்துக்கு வந்து ஒரு 30,000த்துலேருந்து ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ முதலீடு போடுறீங்களோ அந்த அளவுக்கு இதில் லாபம் இருக்குது. செகண்டாக நம்ம பார்க்க போகிறது ட்ரை ஃப்ரூட்ஸ் ஷாப். அதாவது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை சேல்ஸ் பண்ணக்கூடிய அந்த கடை, இதுலேயே நல்ல லாபம் இருக்குது. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா மாத வருமானம் ஒரு 70,000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட உங்களுக்கு இருக்குது. இதுவும் நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு ஃப்ரெண்ட்ஸ். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது மெடிக்கல் ஷாப். மெடிக்கல் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப தேவையுள்ள ஒரு ஷாப்பாக இது இருக்கிறனால உங்களுக்கு இதில் லாபமும் இருக்குது. எப்படி பார்த்தாலும் வந்து மாதத்துக்கு 80,000 ரூபாயிலன்னு நீங்கள் 3 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட இதில் சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு இது. இதில் வந்து உங்களுக்கு லாபமும் அதிகமான லாபமும் இருக்குது. ஸோ இந்த மெடிக்கல் ஷாப் பிஸ்னஸை நீங்கள் எடுத்து செய்யலாம். இதுக்கு உண்டான அந்த நாலேஜ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் எடுத்து நீங்கள் இந்த தொழிலை நீங்கள் செய்யலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கிச்சன் அசசரிஸ் ஷாப். இந்த கிச்சனுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பாத்திரங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பு. இதுலேயே நல்ல லாபம் இருக்குது. மாதத்துக்கு வந்து நீங்கள் ஒரு 40,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட இதில் நீங்கள் சம்பாதிக்கலாம். நீங்கள் ஷாப்பு வச்சு ஏதாவது தொழில் செய்யணும்னு நினச்சா இந்த ஷாப்பை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், இந்த பாத்திர கடையை வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கிஃப்ட் ஷாப். அதாவது இந்த கிஃப்ட்டு பொருளை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடிய அந்த கடை. இதுலேயே வந்து உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. மாதத்துக்கு வந்து ஒரு 80,000 ரூபாயிலன்னு ஒரு 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் வந்து மாதம் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து கிஃப்ட்டு ஷாப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அருமையான லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பாக இது இருக்குது. நீங்கள் ஏதாவது கடை வைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த 5 கடையில் ஏதாவது ஒரு கடையை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறலாம். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. நல்ல லாபம் உள்ள தொழில்களாக இது இருக்குது. ஸோ எந்த தொழில் செய்கிறதா இருந்தால் கூட அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த தொழிலுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கோங்க. அந்த தொழிலை நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நஷ்டம் வராது, நல்ல லாபம் இருக்கும். இந்த 5 தொழில்களை எந்த தொழில் நீங்கள் எடுத்து செஞ்சால் கூட நீங்கள் வந்து அதனுடைய நாலேஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த வரக்கூடிய வீடியோக்களை வந்து இந்த மாதிரி வந்து கடை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு சேனலை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.